டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் சந்தித்தார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். முதலில் ஹரித்வாருக்கு மன அமைதிக்காக செல்வதாகவும் டெல்லியில் யாரையும் சந்திக்கவில்லை எனவும் செங்கோட்டையன் சொல்லியிருந்த நிலையில் அவர் அமித்ஷாவுடன் சந்திப்பு நிகழ்த்தியது பெரும் கவனம் பெற்றது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நேற்று ஹரித்வார் செல்வதாக கூறிவிட்டு டெல்லி சென்ற நிலையில் அங்கு உள்துறை அமைச்சரை அமித்ஷா வை சந்திக்க அனுமதி கிடைத்தது. அதன் காரணமாக உள்துறை அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகிய இருவரையும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த சந்திப்பில் இன்றைய அரசியல் சூழல் பற்றி கருத்துகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடும் அவர்களிடத்தில் கருத்துக்களை எடுத்துச் சொன்னோம். இந்த கருத்துக்களின் அடிப்படையில் இன்று பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அரசியல் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களின் விருப்பத்தின்படி தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது வரவேற்கத்தக்கது. இந்த சந்திப்பின் போது தனியாக ரயில்வே துறை அமைச்சரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரிடத்தில் ஈரோடில் இருந்து புறப்படும் ஏற்காடு விரைவு வண்டி குறித்தும் பேசியிருக்கிறேன். எனவே மக்கள் பணி மற்றும் இயக்கம் வலிமை பெறுவதற்கும் அதற்கான பணிகளை தொடர்ந்து செய்வேன் என செங்கோட்டையன் தெரிவித்தார்.